திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். ஓம் நமச்சிவாய என்ற அற்புத மந்திரத்தை ஓதி நல்லதையே பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், அருமையாக வாழ்வீர்கள். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்த பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று முதலாம் திருமுறையிலே திருப்புன்கூர் என்னும் திருத்தலத்தினை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். சோழ நாட்டு காவிரியினுடைய வடகரை தலம். வைத்தீஸ்வரன் கோயிலிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்திலே பேருந்து வசதி உண்டு. இந்த புங்க மரத்தை தல விருட்சமாக கொண்டதனாலே இதற்கு திருப்புங்கூர் என்று பெயர். வடமொழியிலே காஞ்சாரண்யம் என்று சொல்லுவார்கள். இந்த திருத்தலத்துக்கு பக்கத்திலே ஆதனூர், ஆதனூரிலே அவதரித்தவர் திருநாளை போவார். அவருடைய பக்திக்காக நந்தியை விலகும்படி செய்தார். அவர் வெட்டிய திருக்குளம் ஒன்றும் இருக்கிறது. இங்கே திருப்பெருமங்கலத்திலே வசித்த ஏயர்கோன் கலிக்காம நாயனார் திருக்கோயிலை புதுக்கி பல திருப்பணிகளை செய்திருக்கிறார். கலிக்காமருடைய வேண்டுகோளுக்காக இணங்கி இறைவன் 12 வேலி நிலங்களை பெற்றுக்கொண்டு மழை பெய்ய வைத்தார், மழை பெய்ய வைத்தார். தான் வையம். இதை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பதிகத்தில் சொல்றார், வையம் முத்தும் மாமழை, வையகம் முத்தும் மாமழை என்பார். திருச்சிற்றம்பலம். இறைவனுடைய பெயர் சிவலோகநாதர், இறைவியினுடைய பெயர் சொக்கநாயகி. தீர்த்தம் கணபதி தீர்த்தம். விருட்சம் முதலே சொன்ன புன்க மரம் நிறைந்திருப்பதனாலே இதற்கு புன்கூர், திருப்புன்கூர் என்று பெயர். இதில் 4வது பாடம் 27வது பதிகம், முதலாம் திருமுறை 27வது பதிகம் திருப்புன்கூர். இந்த 4வது பாடலை நாம் சிந்திக்க வேண்டும். கரையுலாவே கதிர்மாமணி முத்தம் கரையுலாவு கதிர்மாமணி முத்தம் திரையுலாவு வயல் சூழ் திருப்புன்கூர் உரையில் நல்ல பெருமான் அவர் விரையில் நல்ல மலர் சேவடியாரே. மனத்தினாலே வேறுபட்ட தாமரை மலர் போலும் சிவந்த திருவடிகளை உடையவன் பெருமான். ஒளி பொருந்திய சிறந்த மாணிக்கங்கள் கரைகளிலே திகழ்கிறது. முத்துக்கள் நீர்த்திரைகளிலே உலாவுகின்றன. அப்படிப்பட்ட வளமிக்க வயல்கள் சூழ்ந்த திருப்புன்கூர். திருப்புன்கூர். அந்த திருப்புங்கூரிலே எழுந்தருளிய புகழ்மிக்க நல்ல பெருமான் நம்பெருமான். நம்பெருமான். இது பெருமான் மனம் நாறும் மலர்ச்சேவடியார் என்று சொல்றார். கதிர்மாமணி கரை உலவும் முத்தம் திரை உலாவும் வயல் என்று நிலவளத்தையும் நீர்வளத்தையும் மிக அற்புதமாக கூறுகிறார். மீண்டும் பாடலை பெருமான் முன்னிலையிலே படிப்போம். கரையுலாவு கதிர்மாமணி முத்தம் திரையுலாவு வயல் சூழ் திருப்புன்கூர் உரையில் நல்ல பெருமானவர் போலும் விரையில் நல்ல மலர் செவடியாரே. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருப்புன்கூர் சென்று அங்கே சிவலோகநாதரை வணங்கி நல்வாழ்வு வாழ்வோம், மற்றவர்களையும் வாழ்விப்போம் பெருமான் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அடியார் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று சொல்லுவதைப் போலே நீங்கள் எல்லாம் உங்களுடைய உற்றார்களிடத்திலும் உறவினர்களிடத்திலும் கூறி திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி அவர்களையும் கேட்டு மகிழுமாறு ஆவண செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.